சிறகடிக்க ஆசை நியூ ப்ரமோ. ரோகிணி மனோஜ் சொன்ன விஷயங்களை யோசித்து கவலையோடு இருக்காங்க. மனோஜ் வந்து தனக்குன்னு ஒரு குழந்தை வேணும்ட்டு எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் நான் வந்து இப்படி ஒரு விஷயத்த வந்து மறைச்சிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சால் அவன் என்ன நினைப்பான்? இதெல்லாம் நினைக்க நினைக்க மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறோமோ அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்தில் ரோகிணி யோசிக்கிறாங்க. யோசித்தாலே அந்த மீனா வேறு எப்போ எந்த உண்மையை வந்து சொல்லுவான்னு தெரியல. அதை வேறு பயந்துக்கிட்டே இருக்கணும். போயும் போய் அவளுக்காக தெரியணும். ஒவ்வொரு டைமும் அவளை பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதாக இருக்குன்றாங்க. இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான நிலைமையில நான் மாட்டிக்கிட்டேனே அப்படின்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் பிரச்சனை வரும்ன்ட்டு கொஞ்சம் கூட நினைக்கல. ஆனால் இப்படி ஒரு பெரிய சிக்கலில் நான் மாட்டிக்கிட்டேனே அப்படின்ட்டு ரொம்ப கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க ரோகிணி. இன்னொரு பக்கம் முத்து இருந்துட்டு, மீனா என் மேலே ப்ராமிஸ் தான், என்ன நடந்ததுன்றதை சொல்லு அப்படின்னுவாங்க. ஏங்க என்னங்க இது, எங்கே பாருங்க என் மேலே சத்தியம் பண்ணி ஆகணுன்றாங்க. இப்போ சொல்ல போறியோ இல்லையோ, எதுக்காக வந்து நீ மறைச்சிட்டு இருக்க உண்மையை, எதுவாக இருந்தாலும் சொல்லுன்றாங்க. நீ யாரையும் காப்பாற்றணும் இப்படி பண்ணிட்டு இருக்க, ஊர்லேருந்து வந்த பிறகு தான் இப்படி எல்லாம் நடந்துக்கிற வித்தியாசமா, ஏன் அப்படி நடந்துக்கிற, அப்படி என்ன நடந்துச்சு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லு அப்படின்ட்டு கேள்வி மேலே கேள்வியாக முத்து கேட்க கேட்க ஒரு கட்டத்தில் மீனா கோவம் வந்துட்டு முத்துவை திட்டி விட்டுருவாங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு சொல்லி பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. அதோட இந்த பிரம.